ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியில இது நான் சொல்றது ரெண்டாவது வீடியோ. அதுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பேருக்கு பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னா Jafar panahi. அவர் வந்து iran நாட்டை சேர்ந்தவர். அவரை பொறுத்தவரை சினிமா அப்படின்றது வெறும் கலையா மட்டும் இல்லாம மனித குல விடுதலைக்காக ஒரு கருவியா இருக்கணும் அப்படின்னு பார்த்தாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி பத்துல அவர் அரசுக்கு எதிராக செயல்பட்டதா சொல்லி அவரை கைது பண்றாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு லட்சம் டாலர் கொடுத்து வெளியே வந்தாலுமே இருபது வருஷத்துக்கு படம் எடுக்கக்கூடாது, வெளியே எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை தடை விதிக்கிறாங்க. என்னதான் வெளியே வந்தாலுமே நம்மளை எப்ப வேணாலும் கைது பண்ணிடலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட Jafar panahi அவர்கிட்ட இருக்கிற ஐபோனை வச்சு அவருக்கு நடந்த கொடுமை எல்லாத்தையுமே this is not a film அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறாரு. அவர் நினைச்சது மாதிரி அவரை கைது பண்றதுக்கு போலீஸ் அவர் வீட்டுக்கிட்ட வந்துடுறாங்க. அந்த டைம்ல அவர் வீட்டுல வேலை பார்த்த ஒருத்தருக்கு அவருக்கே தெரியாம ஒரு கேக்ல பென்டிரைவ் வச்சு வெளில இருக்க ஃப்ரெண்டுக்கு அனுப்புறாரு. அந்த ஃப்ரெண்டும் அந்த பென்டிரைவ் எடுத்து ஃபுட்டேஜ் எல்லாமே படமாக்கி கேன்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறாரு. அந்த படமும் கேன்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் பிரான்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. அந்த படம் ஸ்கிரீனிங் ஆகும்போது ஒட்டுமொத்த ஈரானே அதிர்ந்து போகுது. எப்பரா இந்த படத்தை எடுத்து இவர் ரிலீஸ் பண்ணாரு அப்படின்னு. டைரக்டர் Jafar panahiயை பொறுத்த அளவுல நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான்.